Hi friends, it's sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ லோகேஷ் கனகராஜோடைய அந்த கூலி படம் மீது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதற்கு முக்கிய காரணம் அந்த படத்தோடைய hero Rajini sir. So Rajini sir ஒரு படத்தில் கமிட் ஆகிறாருனாலே அந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் தாறுமாறாக இருக்கும். அதுவும் இப்போ லோகேஷ் கனகராஜ் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ சொல்லி அடிக்க போகிற மாரி ஆயிரம் கோடி முன்னே பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கான டாக்ஸ் ஆரம்பிச்சது தான் பயங்கரமாக வந்து ஒரு பெரிய ஃபீவர் பத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும் நம்மளுடைய கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். இதில் முக்கியமான விஷயம் நான் என்ன பார்க்குறேன்னாக்கா, லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தெளிவாகவே இந்த படத்தோட ப்ராஜெக்ட்டுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, இந்த படம் வந்து எல்சியூவில் வராது அப்படின்றத அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. அதுவும் இல்லாமல் இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டாண்டர்ட் மூவின்றதுன்னு சொல்லிட்டாரு. இதில் வந்து தன்னுடைய முந்தைய படங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கஞ்சா, போதை, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், மது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் வந்து நான் யூஸ் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லிருக்காரு. ஆனால் இந்த படத்தோடைய அந்த டைட்டில் ரிவீலிங் டீசரில் பார்க்கும்போது எனக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு, இது முழுக்க முழுக்க அந்த கோல்டு மாஃபியா வச்சு ஏதோ ஒரு கடத்தல் சம்பந்தமான ஒரு படமாக தான் இருக்க போகுது அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. பட் எனிவேஸ் அவர் முந்தைய படங்கள்லேருந்து அவர் வந்து வெளியில வந்து இப்போ கொஞ்சம் வேற விதமாக கொஞ்சம் யோசிச்சிருக்காரு. பட் இருந்தாலும் இதுலேயும் கண்டிப்பாக வைலன்ஸ் இருக்கும், பிளட் ஷர்ட்ஸ்லாம் இருக்குன்றது நமக்கு தெளிவாக தெரியுது. பட் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் தான் இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சமீபத்தில் அவர் வந்து ஒரு இடத்துல பேசும்போது அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லிருக்காரு. அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, எந்த படத்துலையுமே இல்லாத வகையில, இது வரைக்கும் நான் எடுத்த எந்த படத்துலையுமே இல்லாத வகையில இந்த படத்துல ஃபீமேல் கேரக்டர்ஸுக்கு கொஞ்சம் நான் வந்து முன்ன படங்களுக்கு எப்போதுமே அவரோட படங்களை பார்த்தீங்கன்னா அந்த ஃபீமேல் கேரக்டர்ஸ்லாம் சும்மா வந்துட்டு போவாங்க, இல்லைன்னா செத்து போயிடுவாங்க, இல்லைன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் சீனுக்கு வந்துட்டு போறவங்களா இருப்பாங்க, சும்மா பேருக்குன்னு இருக்கிறாங்க, இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா அவரே ஓப்பனாக சொல்லிருக்காரு, இந்த படத்துல வந்து ஃபீமேல் கேரக்டர்ஸ்க்கு நான் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறேன், அவங்களுடைய அந்த ரோலுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்டேஜ் தர போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. ஆனா இதற்கு பின்னணியில யார் முக்கியமான காரணமா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? கண்டிப்பா தலைவர் தான். ஏன்னா தலைவர் எப்போதுமே தன்னுடைய படங்களுக்கு அந்த ஃபீமேல் கேரக்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. அதுக்கு நீங்க ஏகப்பட்ட படம் நீங்க பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் சந்திரமுகிலாம் ஒரு பெரிய எக்ஸாம்பிள் அதுக்கெல்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துல அப்போ ஃபீமேல் கேரக்டர்ஸ் யாரெல்லாம் உள்ள வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா த்ரிஷா பேர் நடுவில் கொஞ்சம் அடிபட்டது. அதுக்கப்புறமேட்டா ஸ்ருதிஹாசன் பேர் இப்போ வந்து இருக்கு. அது இல்லாமல் நடிகை சோபனா ரொம்ப வருஷம் கழிச்சு தளபதிக்கு அப்புறமேட்டா இந்த படத்துல இணைய போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துருக்கு. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு இந்த படத்தை அவர் பார்த்து பார்த்து செதுக்கினுக்கா நல்லாவே தெளிவாக தெரியுது. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கான ஸ்க்ரீன் பிளே எல்லாமே முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்துரு ரைட்டர் அவர்களே பார்த்தீங்கன்னாக்கா ட்வீட் போட்டுட்டாரு. இப்போ மீதி இருக்கக்கூடிய சொச்ச வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஜூன் மாசத்துலேருந்து ஷூட்டிங் போக போறாங்க. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த ப்ராஜெக்ட் மேல அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.